அந்த டைலாக் நீங்கள் நல்லா இருக்கு, ஒரே ஆக்சுவலி சிங்கிள் ஷாட்டில் எடுத்த ஒரு விஷயம் அது. Dhanush Sir உட்காந்துருப்பாரு, பாரதியார் சார் நிற்பாங்க, பிரகாஷ் சார் நிற்பாங்க, நான் மட்டும்தான் பிளேவே இருக்கும். அது ஃபுல் அண்ட் ஃபுல்லி இப்போ நல்லா இருக்குன்னு சொல்லிடுறீங்கன்னா அது காரணம் Dhanush Sir தான். ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து டைரக்ஷன் சைட்லேருந்து அவங்க சொன்ன ஒரே விஷயம், இது ஒரு மாதிரி சார் ஓவர் டூவாக இருக்குது, இதை நம்ம கட் பண்ணிடலாமா, இந்த போஸ்ட்டை கட் பண்ணிடலாமா? Dhanush Sir பார்த்துட்டு சொன்ன ஒரே விஷயம்,
சரியான பர்ஃபார்மர். இந்த படத்துல எனக்கு கூட வேலை தெரியலன்னு சொல்லி சொல்லலாம். ஆனா பப்பு சாருக்கு நடிக்க தெரியலன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மர்.
இந்த படத்தையும் தான் தூக்கி நிப்பாரு. ஒரு பில்லர் சொல்லாங்களா?
கண்டிப்பா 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 அந்த போஸ்டர்லாம் தூக்கிட்டு ஹனுமார் மாதிரி
இல்ல மூணு பில்லர்.
இப்ப நீங்க ஒரு பஞ்சு சொன்ன மாதிரி நான் எங்க ஹீரோக்கு சொல்லிடுறேன்.
ஆ ஆ
ஆர்சிபிக்கு தேவை விராட் கோலி, எங்க vj pappu நடிச்ச படம் my dear Dolly.
ஐயோ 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 ஐயோ.
பாஸ் ஃபுல்லாகவே பாசிட்டிவாக சொல்லிட்டு இருக்கீங்க.
ஓகே,
எதனா ஒன்று ரெண்டு ஒரு நெகட்டிவ் என்ன
அவர் ஒரு பாட்டு வச்சிருப்பார் செல்ல.
நான் பெரிய நடிகனாகி ஸ்கிரீன்ல ஆடுவேன், தமிழ்நாடே ஆடும்.
அந்த பாட்டு வேறு.
நம்ம இப்ப ப்ரெஷர்ல ஏதாச்சும் ஒரு கால் பண்ணுவோம். இந்த மாதிரி ஒரு ரிங்டோனை கேட்டு இப்போ வந்து பதினோராவது கால் போகுது. அந்த லைட் எல்லாம் ஆஃப் பண்ணுங்க, நான் ஒருத்தன் பிரைட்டா.
அவர் வந்து நாங்க வந்து படத்துல வந்து ஒரு சின்ன சிவகார்த்திகேயன் தான் சொல்லுவோம். ரொம்ப எளிமையா இருப்பாரு சார். அதே மாதிரி அவரை வந்து இன்னொரு வகையில பாத்தீங்கன்னா தளபதி விஜய் சார் மாதிரி, அஜித் சார் மாதிரி ரொம்ப வந்து அதாப்பட்டது.
ஹாய் ஹலோ வணக்கம். இன்னைக்கு நம்ம டீமில் யார் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவர் நம்ம சீரியலில் பார்த்துருப்போம், நிறைய ரியாலிட்டி ஷோஸில் பார்த்துருப்போம், அப்புறம் வந்து ஆக்டிங்கில் நிறைய பார்த்துருப்போம். ஸோ இப்போ இப்போ வந்து ஒரு நல்ல ஒரு பெரிய மூவியில் வந்து ஒரு லீடாக பண்ணியிருக்காரு. ஸோ யாருன்னு பார்த்துலாம் வாங்க. அண்ட் அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ட்ரோ நான் ஒரு கொடுத்துட்றேன். சாப்பாடுக்கு தேவை உப்பு, நம்ம ஷோவுக்கு வந்திருக்காரு நம்ம பப்பு. சும்மா ஜஸ்ட் நம்ம கொஸ்டின்ஸ் எடுத்துகிட்டு இருக்கும்போது
Nice nice nice. நீங்க என்ன நீங்க என்ன சொன்னாலுமே I will be happy. எனக்கு ஆ நீங்க நீங்க இவன் பிறந்தது தப்புன்னா கூட I won't feel I won't feel hurt.
பட் உங்களுக்கு அது ஹாட்டியாக இருந்துடக்கூடாதுல்ல. ஆமாம், அது கூட கொஞ்சம் ரைமிங்கே செட் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அதனால நீங்க எண்ணில் அப்படி பிடிக்கும் போது சார் சொல்லுவான், அந்த மாதிரி சொன்னா கூட நான் வந்து அப்படிலாம் நான் ஃபீலே பண்ண மாட்டேன் ப்ரோ.
சாப்பாடுக்கு தேவை உப்பு, நீங்கள் எதுக்கு பாரு. டன் டன்.
நீங்க நான் அங்கே உட்காந்துருக்கும் போது இப்படி தான் நான் சொல்லுவேன்.
ஆமாம் ப்ரோ, ஆமாம் ஆமாம்
அதனால அதெல்லாம் நீங்க பிரச்சனையே எடுத்துக்காதீங்க. You can be feel free.
ஆமாம். நீங்கள் எல்லாமே நீங்கள் இருந்திருக்கீங்க, விஜயாவாக இருந்திருக்கீங்க, சீரியலில் பண்ணியிருக்கீங்க, மூவிஸில் பண்ணியிருக்கீங்க, பெரிய லீடாகவும் இப்போ வந்துட்டீங்க.
Thank you.
லீடாகவே நிறைய மூணு நாலு மூவிஸ்லாம் பண்ணியிருக்கீங்க. ஸோ அது இன்னும் அந்த அளவுக்கு வெளில வராத மாதிரி இருக்குது.
ஆமாம்,
ஏன் ரீசன் ப்ரோ?
ஃபஸ்ட்டு படமாக இது வரணும்னு கடவுள் வந்து கடவுள் வந்து வச்சிருக்காரு.
இது வரணுன்ட்டு. ஓகே ஓகே,
ஸோ அதனால் இது ஃபஸ்ட்டு படமாக வந்திருக்கு. ஸோ அடுத்தடுத்து இதுக்கான பிளானிங் இருக்கும். ஸோ ஃபெப் வரட்டும்.
சூப்பர்.
ஸோ இந்த ஃபெப்பில் இது ரிலீஸ் ஆகுது. ஸோ அடுத்து மார்ச் ஏப்ரல் இருக்குது.
கண்டிப்பாக இது ஒரு பெரிய ட்ரிபியூட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய அதுவும் நைன்டிஸ் கிட்ஸுக்கு இது ரொம்ப நல்லா செட் ஆகும், ஐ மீன் கனெக்ட் ஆகும்னு நினைக்கிறேன்.
Thank you thank you thank you.
trailer பார்த்தா ரொம்ப சூப்பராக இருந்தது.
இந்த மூவிஸில் வந்து இப்போ உங்களை ஒரு மாதிரி ஃபன்னாக ஜாலியாக பார்க்கலான்னு ஆசைப்பட்றோம். ஐ மீன் எதிர்பார்த்துட்டு இருக்கோம், இது இப்படி தான் இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ திருச்சிற்றம்பலம் வந்து நீங்கள் ஒரு டைலாக் ஒன்று பேசிட்டு இருப்பீங்க Dhanush சார் கிட்ட. ஸோ அது அந்த நல்லாவே நார்மலாக இருப்பீங்க, அந்த படத்து ஃபுல்லாகவே நார்மலாக வந்துட்டே இருப்பீங்க. சடனாக அந்த இடத்துல ஒரு ஸ்பார்க் கொடுத்துருப்பீங்க, அந்த இடத்துல வேற ஒரு இவர் இந்த அளவுக்கு இவர் நடிப்பாரா அப்படின்ற மாதிரி.
யா ஆக்சுவலி இது நான் ஏன் இதை மேட்டர் சொல்லிக்கிறேன், அந்த டைலாக் நீங்கள் நல்லா இருக்கு, ஒரே ஆக்சுவலி சிங்கிள் ஷாட்டில் எடுத்த ஒரு விஷயம் அது. கூட பார்த்தீங்கன்னா டைலாக் யாருக்குமே இருக்காது. Dhanush Sir உட்காந்துருப்பாரு, பாரதியார் சார் நிற்பாங்க, பிரகாஷ் சார் நிற்பாங்க, நான் மட்டும்தான் பிளேவே இருக்கும். அது ஃபுல் அண்ட் ஃபுல்லி இப்போ நல்லா இருக்குன்னு சொல்லிடுறீங்கன்னா அது காரணம் Dhanush Sir தான். ஸோ Dhanush சாரோடைய கைட் தான். Dhanush Sir இப்போ நான் கை வைக்கிறது கூட ஒரு இடத்துல இப்படின்னு இருப்பேன், இல்லை இப்படி அந்த அளவுக்கு வந்து எப்படின்னா நிறைய பேர் நம்ம பண்ணுறத அடுத்து சொல்லித்தர மாட்டாங்க. அவர் எப்படின்னா அவர் பண்ணுறதை சொல்லிக் கொடுப்பாரு. இப்போ நான் இப்படி பண்ணுறேன் அதை அப்படியே பண்ணு, அவர் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. பட் ஆனால் அவர் பண்ணுவார். ஸோ அவருடைய டெடிகேஷன், அவருடைய ஸ்க்ரீன் பிளேனால தான் நான் அந்த ஸ்க்ரீன் நல்லா வந்துச்சு. நான் இதை ஏன் பேசி காட்டுறதை தாண்டி அவருடைய வேல்யூ சொல்கிறேன்னா, இது நிறைய இடத்துல சொல்லலை, நான் சொல்கிறேன். ஒரு அந்த ப்ரொடக்ஷன் இந்த படம் பார்த்துட்டோ இல்லை ஒரு இடத்துல வந்து அந்த சீனை வேணாம், இந்த சீன் வந்து தம்பி இந்த இடத்துல, ஏன்னா Dhanush சாருக்குன்னு ஒரு மா ஒரு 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 வேல்யூ இருக்குது, Dhanush சார்னு ஒரு மாஸ் இருக்குது. Dhanush சார்னா இப்போ நீங்கள் அவர் நூறு பேர் அடித்தாலுமே நீங்கள் நம்புவீங்க. அவர் அவர் லிட்டரலி ஒரு ஒரு சூப்பர் ஸ்டார், எனக்கு ஒரு சூப்பர் ஸ்டார். ஸோ இப்போ அவரை வந்து நான் ஆஃப் பண்ணி நான் ஓவர் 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 டூ பண்ணி நான் ஒன்று பண்ணுறது வந்து ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து டைரக்ஷன் சைட்லேருந்து அவங்க சொன்ன ஒரே விஷயம், இது ஒரு மாதிரி சார் ஓவர் டூவாக இருக்குது, இதை நம்ம கட் பண்ணிடலாமா, இந்த போஸ்ட்டை கட் பண்ணிடலாமா. இந்த சீன் இந்த படத்தில் இருந்ததுக்கு முழுக்க முழுக்க காரணம் Dhanush Sir. Dhanush Sir பார்த்துட்டு சொன்ன ஒரே விஷயம், இது அந்த பையனுக்கான இடம், இது எனக்கு ஒரு சீன், அந்த பையனுக்கு இது லைஃபு, இது இருக்கட்டும், அந்த அவர் கொடுத்த லைஃப் தான் அது, இங்கே நான் உட்காந்துருக்கேன். ஸோ அதனால அந்த மாதிரி ஒரு ஜெம் ஹாலிவுட் பாலிவுட் இத்தனை இடம் போனாலுமே ஏதோ ஒரு பையன் டெலிவிஷன்லேருந்து கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு படம், இந்த படத்தில் ஒரு சீன் வைக்கட்டும், இந்த படம் கூப்பிட்டதுலேருந்து எல்லாமே அவருடைய அவருடைய இன்டென்ஷன் மட்டும்தான், வேறு யாருமே கிடையாது. ஸோ அதனால credits goes to D sir. அது எனக்காக இருந்தாலுமே நான் ரொம்ப மனசார சொல்லுவேன். அது அந்த மாதிரி நமக்கு மேலே இருக்கவங்க நம்மளை ட்ரீட் பண்ணாங்கன்னா நம்ம நம்ம கீழே இருக்கவங்க ட்ரீட் பண்ணுவோன்ற அர்த்தம் தான். இப்போ நான் எனக்கு கீழேன்னு யாரும் பார்க்க மாட்டேன், எல்லாமே சமம் தான். நான் சாப்பிட்றேன்னா அதுதான் என் கூட இருக்க பசங்களும் சாப்பிடணும். அது ஏன்னா சாப்பாடு தான் சார் வெளியே வெளியே போக போகுது. அதனால நம்ம என்றைக்குமே எல்லாருமே ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணிட்டோம்னா லைஃப் நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குன்னா நமக்கு மேலே ஒரே ஒரு ஓனர் கடவுள் மட்டும்தான். Because this is a illusion world. அதனால டி சாரோடைய இதனால தான். ஸோ அதுதான்
நீங்கள் பேசும்போதே தெரியுது அது வந்து நீங்கள் அவரை வந்து எந்த அளவுக்கு நீங்கள் நேசிக்கிறீங்க, அவரை வச்சிருக்கீங்க.
ஐயோ
அப்புறம் இந்த மாதிரி கண்டென்ட் எப்படி நீங்கள் யோசிச்சிங்க, என்ன reason bro?
Real life incident.
ஆ அப்படியா?
இதுதான் நம்ம வாழ்க்கையில நம்ம சுற்றி இருக்கிற வாழ்க்கையில நடந்தது தான். ஸோ அப்படியே நம்ம கதை கதையை கேட்போம்ல.
ஓகே. ஆ அது நம்ம பப்பு தான் செட் ஆவாருன்றது எப்படி?
ஆ எனக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரே செலிபிரிட்டி பப்பு சார். ஸோ சின்னதாக ஒரு பட்ட பட்ஜெட் கமிட் பண்ணிட்டு நான் அவரை போய் மீட் பண்ணேன். அதான் நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, நிறைய பேர்த்துல கதை சொன்னேன், இந்த ஹீரோ இப்படி சொன்னாங்க அப்படி சொன்னாங்க, அதெல்லாம் எனக்கு இல்லவே இல்லை. ஒரே ஒருத்தர் கோபாலுன்ற ஒரே ஒருத்தர் போய் கதை சொன்னேன். அவர் கொடுத்த பாசிட்டிவ் வேர்ட்ஸ் தான் இங்கே வந்து உட்காந்துருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் அவர் கதை கேட்கக்குள்ள அவர் என்ன ஜோ இது கொடுத்தாரோ, பாசிட்டிவ் வேர்ட்ஸ் கொடுத்தாரோ, அதுதான் இப்போ நடந்திருக்கு. ஸோ அதுதான்
Super super. ஸோ இப்போது பப்பு உடனே வந்து நாங்கள் மோஸ்ட்டாக அந்த ரியாலிட்டி ஷோஸில் வந்து நார்மலாக ஒரு ஒரு மாதிரி ஃபன்னாக ஜாலியாக அப்படியே அந்த வைப்லேயே பார்த்துருக்கோம். அப்புறம் ரொம்ப எமோஷ்னலாக ஒரு சீன் வந்து நம்ம திருச்சிற்றம்பலம் வந்து அந்த ஒரு டைலாக் ஒன்று வரும், ரொம்ப கொஞ்சம் கோவமாக பேசுகிற மாதிரி அவர் சுதர் தனுஷ் சார்கிட்ட. ஸோ அதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சம் லவ்லியாகவும் இருக்குது, ரொமான்ஸாகவும் இருக்குது, சேம் டைம் இதில் கொஞ்சம் எமோஷ்னல் சீன்ஸும் வரா மாதிரி இருக்குது.
நிறையவே இருக்கு.
நிறைய
ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் நாங்கள் அதை எமோஷ்னலாக உங்களை.
கண்டிப்பா.
ஸோ அது கனெக்ட் ஆகுது எங்களுக்கு. பட் ஆனால் மூவிஸ் வைஸில் எப்படி வந்திருக்கு உங்களுக்கு ரெண்டு?
ம், சரியான பர்ஃபார்மர்.
ஆ
நான் இப்போ சொல்கிறேன், படம் வந்ததுக்கப்புறம் எல்லாருமே சொல்லுவாங்க சரியான பர்ஃபார்மர். அது பப்பு சார் கிடச்சது இந்த படத்துக்கு கிடைச்ச வரம் தான். சிம்பிளாக சொல்ல போனால் அவ்வளோதான். ரொம்ப அதிகமாக சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா ரொம்ப ஹைப் எடுத்துக்கிட்டு அது மாதிரிலாம் எதுவும் இல்லை. சரியான பர்ஃபார்மர். இந்த படத்தில் எனக்கு கூட வேலை தெரியலன்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் பப்பு சாருக்கு நடிக்க தெரியலன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க.
ம்
ஸோ அந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மர். படத்தில் என்ன சொல்கிறது, ஒன் மேன் ஆர்மி மாரி சோலோவாக படத்தை தூக்கிட்டு போயிருக்காரு.
இந்த படத்தையும் தான் தூக்கி நிப்பாடு ஒரு பில்லர் சொல்லாங்களா?
கண்டிப்பாக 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 அந்த போஸ்டர்லாம் தூக்கிட்டு ஹனுமார் மாதிரி
இல்ல இல்ல நாலு பில்லர்ல மூணு பில்லர்.
மூணு pillar.
So அது சொல்கிறேன். அது நான் சொன்னது வந்து hundred and ten percent truth. So வந்து one, அது டக்குன்னு அந்த வேர்டு எனக்கு கிடைக்க மாட்டேங்குது.
Okay okay,
ஸோ சிங்கிளாக தரமாக இருக்கும். One man show.
super sir. இந்த ஆமாம் சார், இந்த ப்ரொடியூ இந்த படத்தோட ப்ரொடியூசர் நீங்கள் தானே சார்? கோ ப்ரொடியூசர் எப்படி கண்டுபிடிச்சுன்னு சொல்லுங்கள்.
கோ ப்ரொடியூசர்
எப்படி
எப்படி கண்டுபிடிச்சு?
இல்லை தான் கையிலலாம் வந்து அதை வச்சு தான் ப்ரொடியூசராக இருப்பீங்க.
இல்லை, நல்ல வேலை. என்ன
ரொம்ப ஜாலியா இருக்கு.
கவரிங்கா இருந்தா கவரிங்கா இருந்தா
கவரிங்க தான்
நான் உங்களை வச்சு எங்களை வச்சு படம் எடுத்துட்டு எப்படி தங்கமா இருக்கும்னு நினைச்சீங்க?
இல்ல ஆக்சுவலா உங்களுக்குள்ள
சார், அந்த அளவுக்கு
இவ்வளோ
இல்ல
ஒர்த் இருக்கு
ப்ரொமோஷன்
உங்களுக்குள்ள ஒரு டைரக்டர் சென்ஸ் இருக்கு சார்.
அப்படிங்களா?
ஆமா, கஷ்டப்பட்டு ஒரு மனுஷன் ஆறு மாசம் ஆறு மாசம் வந்து கதை எழுதி அதை கஷ்டப்பட்டு ஸ்கிரீன் பண்ணி இவ்வளவு பேர் கொண்டு வந்து நிப்பாட்டின படத்தை அசால்ட்டா மூணே நிமிஷத்துல கண்டுபிடிச்சிட்டீங்களே என்ன கதைன்ட்டு.
இதுவும் ஜோக்கு தான்.
ட்ரைலர் பார்த்தாலே தெரியுது சார் ஆக்சுவலி.
இப்ப நீங்க ஒரு பஞ்சு சொன்ன மாதிரி நான் எங்க ஹீரோக்கு சொல்லிடுறேன்.
ஆ ஆ
ஆர்சிபிக்கு தேவை விராட் கோலி, எங்க விஜய் பப்பு நடிச்ச படம் my dear Dolly.
ஐயோ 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 ஐயோ, எனக்கு பயமா இருக்கே பயமா இருக்கே பயமா இருக்கே.
ஏ
சார்
ப்ரோ
எங்களுக்கு ஜாலியா இருக்கு சார்.
அதுதான் அதான் அதான் நான் ஹைட்டா வருது நான் தானே, அங்கிருந்து கீழே விழுந்தா எனக்கு தானே வலிக்கும், இங்க கீழே இருந்தாலும் தூக்கி விடுறீங்க அந்த மாதிரி.
சார் சார் உங்களுக்கு உங்களுக்கு ரக்கம் முடிச்சு பறந்துருவீங்க சார்.
இல்லை ப்ரோ, ஆக்சுவலி ட்ரைலர் பார்க்கும்போதே எனக்கு தெரியுது.
ஐயோ,
பாரிஸ் எங்கன்னா போயிருந்தீங்களா சார் லொக்கேஷன்ஸுக்கு?
ஆமா ஆமா ஆமா.
பாரிஸ் போய் அந்த மவுண்டோட பக்கத்துல.
அந்த பீச்சரை பாரிஸ் தான் வாங்குது.
ஓ ஓகே ஓகே.
ஆமா.
அது ஒரு வே ஆஃப் கிரியேட்டிவிட்டி. ஸோ நம்ம வந்து
மேபி தோழா படத்தில் பாரிஸில் தள்ளிட்டு போகிற மாதிரி அந்த சீன் யாராவது வச்சிருக்கீங்க.
ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் லுக்காக வரும்போது ஒரு அன்பிரிடிக்டபுளாக இருக்கட்டும்ன்றக்காக அந்த ஃபஸ்ட்டு இதில் ஃபஸ்ட் லுக்கில் இப்போ நீங்கள் கேட்குறீங்களே ஒரு கேள்வி போனீங்களான்னு, அதுக்காக பண்ணப்பட்டது தான் அந்த ஒரு கிரியேட்.
சூப்பர் சார். இந்த படம் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு உங் உங்கள் காரணம், முக்கியமான காரணம் என்ன சார்?
முக்கியமான காரணம்னா கதை நல்லா இருந்தது சார். அல்டிமேட்டாக ஒரு நைன்டிஸ் பையனுக்கும் ஒரு டூ கே பொண்ணுக்கும் நடக்கக்கூடிய ஒரு ஒரு கோல்டு வார். அந்த வாரில் வந்து அல்டிமேட்டாக வின் ஆகிறது யார்? ஸோ நைன்டிஸ் பையனோட லவ்வா இல்லை டூ கே பொண்ணுடைய கொஞ்சம் அட்ராசிட்டியா அப்படின்றது தான் அந்த கதை.
வழக்கம் போல் யூஸ்வலாக இருக்கக்கூடிய கதைகளுக்கு நடுவில் இது ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன். என்னென்னா இதில் என்ன நீங்கள் கேட்கலாம், என்ன சார் தமிழ் சினிமாவில் இல்லாத பேட்டர்ன் என்ன சார் புதுசாக எடுத்துகிட்டு வந்துட்டீங்கன்னு. கம்ப்ளீட்டாக இந்த படத்தை போய் பாருங்கள். நீங்கள் இந்த படத்தை வேறு எங்கேயும் பார்த்த ஃபீல் இருக்காது. நம்ம அந்த படத்தில் இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி இருக்குது, ஏதாவது ஒரு ரிசம்பிளன்ஸ் இருக்கும்ல, அந்த கம்ப்ளீட் ரிசம்பிளன்ஸ் இல்லாத ஒரு படம். அந்த அளவுக்கு ரொம்ப க்ரியேட்டிவாக ஒரு டைரக்டர் வந்து ரொம்ப க்ரியேட்டிவாக சொன்னார். ஸோ அந்த விஷயங்கள் நல்லா இருந்தது. அதுலேயும் நாங்கள் அட்மயர் பண்ணி தியேட்டர்ஸில் நம்ம படம் எடுத்த காசோட டபுள் the amount production நம்ம இதுக்கு ப்ரொமோஷனுக்கு நம்ம செலவு பண்ணோம் அப்படின்னா அதுக்கு மொத்த காரணமே யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹீரோ தாங்க. என்னன்னா அவருடைய நடிப்பு மேலே அவர் வச்சிருந்த கான்ஃபிடன்ஸை காட்டிலும் நாங்கள் அதிகமான கான்ஃபிடன்ஸ் வச்சிருக்கோம். ப்ரிவியூ ஷோஸ் எல்லாம் நாங்கள் போட்டு பார்க்கும்போது ஜென்ரல் ஆடியன்ஸ் எல்லாருமே இப்போ யூஸ்வலாக சினி சர்க்கிளில் இல்லாதவங்க ஜென்ரல் ஆடியன்ஸ் பார்க்கும்போது எல்லாருமே எழுந்து நின்று கிளாப் பண்ணான். ஒரு படத்தில் சிரிப்பாங்க, அழுவாங்க, சிந்திப்பாங்க, ஒரு ஃபீல் குட்டாக எழுந்தும் போவாங்க. அது நம்ம படத்தில் இருக்கு.
Super sir. Sir இதில் ஹீரோனியும் வந்து பண்ணியிருக்காங்க. ஐ மீன் ஃபஸ்ட் மூவி நினைக்கிறேன், அவங்க விஜயாவாக இருந்திருக்காங்க.
யா நீங்கள் ஆக்சுவலி கோ ப்ரொடியூசரை பற்றி நீங்கள் பேசிட்டீங்க.
ஸோ
ஸோ ப்ரொடியூசர் ஜெயராமச்சந்திரன் அப்பா.
ஆமாம்,
ஸோ வந்து ஒரு நம்ம நம்ம சொல்லுவோம் ஒரு ஜென்சி படம், ஒரு ஜென்ரேஷன் படம், ஒரு ஏஜ்டு ஆடியன்ஸுக்கெலாம் பிடிக்காது அப்படிலாம் கிடையாது. ஸோ அவருடைய ஏஜ் வந்து Eighty seven.
Eighty seven.
So நான் ரொம்ப பெருமையாக, நான் ரொம்ப திமிராக சொல்லுவேன், ஒரு எயிட்டி செவன் இருக்கிற ஒரு அப்பா ஸ்தானத்தில், தாத்தா ஸ்தானத்தில் இருக்கிற ஒருத்தருக்கும் ஜென்சி படம் பிடிக்கும் அப்படின்னா அது அவங்களுடைய கலையோடைய கலை மேலே இருக்கிற ஒரு ஈர்ப்பு தான். ஸோ அதையும் சாட்டிஸ்ஃபை பண்ணதுனால தான். ஸோ கோ ப்ரொடியூசர் இவர், இவரை ப்ரொடியூஸ் பண்ணவர் அவர். ஸோ இவருடைய
இது நல்லா இருக்கே.
இவருடைய அப்பா தான் வந்து சார். ஸோ அப்பாவை பற்றி ராமச்சந்திரன் சார்.
ராம
ஸோ அவரை பற்றி நான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ அது இது இது அதை ஒரு ஃபேமிலியாக அதை எடுத்துகிட்டு வந்த படம் தான் இந்த படம். ஸோ இந்த இடத்துல இவரை பற்றி மட்டும் பேசாமல் நான் அவரை பற்றியும் நான் பேசணும்.
My dear டாலிக்குள்ளே நீங்கள் எப்படி வந்தீங்க?
நான் வந்து இந்த இந்த பையன் பண்ண வேலை தான்.
எனக்கு தெரிஞ்ச ஒரே செலிபிரிட்டி.
அதான்
எனக்கு கதை பட்ஜெட் தான் ஃபர்ஸ்ட் லாக் ஆச்சு. இந்த பட்ஜெட்டில் ஒரு என்ன சொல்றது, ஒரு பவுண்டரிக்குள்ளே ஒரு பட்ஜெட் படம் பண்ணணும் அப்படின்னு தான் லாக் ஆச்சு. அந்த பட்ஜெட்டுக்கு நேராக ஓடி வந்துட்டேன்.
இப்போ நீங்கள் இந்த பட்ஜெட்டுக்கு வந்து வேற யாராவது போனால் வந்து இல்லை அப்படின்றவாங்க.
ஆக்சுவலி இல்லை இல்லை டூ பி ஃப்ராங்க் அவ்வளோதான். அதே மாதிரி என்ன சொல்றது, அதுதான் நல்ல விஷயமும். நான் இவர்கிட்ட வந்ததுனால தான் இன்னைக்கு படம் தேட்டருக்கு ரிலீஸ் ஆகுது. ஸோ இது எடுக்கக்குள்ள இது வந்து தேட்டர் படமே கிடையாது, இதனோட ஜெர்னி வந்து வேற.
ஆமாம், நீங்கள் ஆல்ரெடி ஒரு இன்டர்வியூ சொல்லியிருந்தீங்க, இது ஓடிடிக்காக ட்ரை பண்ணிட்டு இருந்தோம்.
ஓடிடிக்காக
ஏன் அஃப்கோர்ஸ்
பட்
எடுத்த ஒரு வெப் மூவி.
ஆக்சுவலி இந்த பையனுமே இந்த பையனுமே வரும்போதே வந்து அண்ணா எனக்கு எனக்கு உங்க நீங்கள் மைண்டில் வந்தீங்க, நான் அதுக்கு முன்னாடி ஒரு ப்ராஜெக்ட் ட்ரை பண்ணேன், உங்களை ரீச் பண்ண முடியல, இந்த படத்தை நான் ரீச் பண்ணுறேன், எனக்கு நீங்கள் பண்ணால் எனக்கு ஒரு லைஃப் இது, சான்ஸ் கிடையாது லைஃப் இது, அதுக்கு நீங்கள் பண்ணலனா கூட ஓகே. இவன் எப்படின்னா ரொம்ப ஒரு ஹானஸ்ட் ஃபெலோ. இவன் ஹானஸ்ட்டாக பிடிக்கலனா பிடிக்கல, பிடிக்கல பிடிக்கல அப்படி தான். இவன் என்ன இப்படி வேணுன்றக்காக அப்படியே கெஞ்சி அப்படிலாம் கிடையாது, ஸ்ட்ரைட்டாக அழுதுருவான், <laughs> இல்லைப்பா சும்மாப்பா. ஸோ அதனால் இவன் எப்படின்னா வந்து பண்ணால் நல்லாயிருக்கும் சார், ஆக்சுவலி ஒரு லைஃப் சார் இது நல்லா உங்களுக்கு இது ஒன் ஆஃப் the படமாக இருக்கும், இது என்னுடைய ஒரு பெரிய ஒரு கெரியராக இருக்கும் சார் அப்படின்னா. நான் ஃபஸ்ட்டு நான் என்ன சொன்னேன்னா, தம்பி நீ பேசுறது பிடிக்கும், நீ பேசுறதுக்காகலாம் நான் படம் பண்ண முடியாது, கதையை நரேட் பண்ணலாம், கதையை நான் கேட்குறேன், எனக்கு சின்ன பட்ஜெட் பெரிய பட்ஜெட் என்னால் அடக்க முடியாது, நல்ல படத்துக்கு பட்ஜெட் தேவையே கிடையாது, நல்ல படமாக இருந்தால் தான் தேவை. இப்போ நீங்கள் நல்ல படத்தில் குவாலிட்டி மேக்கிங் ரொம்ப மட்டமாக இருந்தால் கூட நல்ல படம் நிற்கும். எனக்கு எப்பயுமே குவாலிட்டி தாண்டி மேக்கிங் தாண்டி நல்ல படமாக இந்த படம் கதையாக கேட்கும் போது இவனோட நரேஷன், இவனோட டயலாக், வே ஆஃப் சென்ஸ் வந்து நான் லிட்ரலி நான் ரொம்ப அட்மையர் பண்ணேன். இப்போ ஒரு பொண்ணை இப்படிலாம் லவ் பண்ண முடியுமான்ற ஒரு வேயை சொன்ன உடனே I feel like டே இது தேட்டரில் வரலாம், நல்லா இருக்கும், இது இது ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு தான் நாங்கள் ஆரம்பித்தோம். சொன்ன வே ஆஃப் ரைட்டிங் இவன் ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணிட்டான். எதில் மிஸ் பண்ணானோ இல்லையோ, இவன் பண்ண ஒரு பெரிய plus writing of dialogues, writing, கதை, இவன் வந்து நின்றுட்டான். அதனால தான் பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடிஞ்சுச்சு. இப்போ நம்ம இது வீக்காக இருந்துச்சுன்னா இது வீக் ஆகிடும். ஸோ அஸ்திவாரம் அஸ்திவாரம் கரெக்டாக இருக்குது. ஸோ அதனால கரெக்டாக அதுக்கான வீடு கட்டுறதெல்லாம் ஒழுங்காக சாங் கட்டிட்டோம். அதுக்கு மேலே வீட்டுக்கு மேலே நாங்கள் லைட்டு போட்டு, நாங்கள் அதுக்கு மேலே தோரணம்லாம் கட்டி மியூசிக்லாம் போட்டு அதெல்லாம் ப்ரமோஷன்லாம் பண்ணிடுவோம். ஸோ அதனால் பண்ணுற வேலையை அஸ்திவாரம் கரெக்டாக இருக்குது. ஸோ இந்த இடத்துல அஸ்திவாரமாக அதுக்கு ஒரு ஐடியாவாக என் செகண்ட் பிள்ளாக இருந்த ஒருத்தர் நான் சொல்லிடுறேன், Jagadish sir. So Jagadish sir so Jagadish sir அவருக்கும் இந்த இடத்துல thanks சொல்லிக்கிறோம்.
ப்ரோ, இப்போ இப்போ டேரக்டர் சார் வந்து உங்ககிட்ட வந்து மூவிஸோட ஸ்டோரி வந்து நரேட் பண்ணும்போது உங்களுக்கு ஓகே இந்த படம் நல்லாயிருக்கும், அது பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு தோணிருக்கு. சேம் டைம் இப்போ அந்த நீங்கள் கேட்குறப்போ இருந்த அந்த ஸ்டோரியோட ஃபீலும் சேம் நீங்கள் ஃபுல்லாக ஃபுல்லாக நீங்கள் நடிக்கும் போதும் இதை முடிச்சிட்ட அப்புறம் அந்த ஃபீல் எப்படி இருக்குது உங்களுக்கு? ஸோ இதை நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி வந்திருக்குங்களா?
ஏ நான் டெக்னிக்கல் சைடு பற்றி இல்லாமல் டைரக்ஷன் சைடில் நான் டைலாக் சைடில் பார்த்தோம். ஸ்க்ரீன் பிளே சொன்ன பார்த்தீங்கன்னா இவன் என்ன பண்ணானோ ஜஸ்டிஃபை பண்ணிட்டான். இவன் என்ன என்கிட்ட சொன்னாலும் இதுதான் வேணும்னு கே நான் சொல்லியிருந்தேன், இப்படி தான் இருக்கணும். இந்த மீட்டர் அப்போ கூட கேட்பான் எனக்கிட்ட எப்படின்னா ஒரு மூணு நாள் ஷூட்டுக்கு அப்புறம் கேட்பான், சார் நீங்கள் அந்த மீட்டரில் தான் இருக்கீங்களா, எனக்கு என்னமோ ஒரு மாதிரி ரொம்ப சட்டிலாக இருக்குது, வீக்காக இருக்குது, தம்பி அரவிந்த் இட்ஸ் ஓகேப்பா அப்படின்னுவேன். படம் பார்த்துட்டு அவனே அதான். ஏன்னா நான் என்னன்னா நான் டேரக்டரு இந்த கதைன்றதை தாண்டி கார்த்திக், நான் எப்பயுமே ஒரு கதையை நான் எடுத்தேன்னா அந்த கார்த்திக் என்ன ப்ளே பண்ணுவான்றது தான். இப்போ இந்த படத்தோட கேரக்டர் கார்த்திக்னா அவன் என்ன மீட்டரில் இருப்பான் அப்படின்றது தான். ஸோ அவனுடைய மெயின் அந்த கார்த்திகோடைய மெயினோட ஆட்டிடியூடு, அவன் அவனுடைய வே ஆஃப் திங்க் எல்லாமே அரவிந்த்ன்ற ஒரு கேரக்டர் தான். அவன் எப்படி ஒரு இன்ஃபேக்ட் வாய் தான் இப்படி ஆண்கள்கிட்ட, பெண்கள்கிட்ட விட்டீங்கன்னா நீங்கள் கேமராவில் ஓகே, கேமரா இல்லாட்டி திட்டுவான், ஏய் என்ன அறிவில்லை ஒழுங்கா பண்ண மாட்டேன் அப்படிலாம் பேசுவான். ஒரு ரொமான்டிக்காக பேச சொல்லுங்க, அது அது அப்படின்னுவான். அந்த மாதிரி ஒரு அப்படி அப்படியே ஷை டைப் அவரு. அதனால தான் வந்து எனக்கு அதை அப்படியே கேரி பண்றது ஈஸியா இருந்துச்சு எனக்கு.
ப்ரோ, ஹீரோயின் இதில் எப்படி உள்ளே வந்தாங்க? ஸோ என்ன எப்படி வச்சு நீங்கள் காஸ்டிங் பண்ணீங்க?
அவங்க ஆக்சுவலாக அப்புறம் ப்ரீவியஸ் ப்ராஜெக்டில் என் கூட ஒர்க் பண்ணாங்க. ஸோ வந்து அதாவது நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்மளுடைய க்ளோசர் சர்க்கிளில் நம்ம போய் எல்லாரையும் ரீச் பண்ணோம். ஸோ அதில் தான் அவங்களுமே உள்ளே வந்தாங்க. ஸோ அவங்க என்ன சொல்கிறது, அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸும் இந்த படத்தில் எந்த விதத்துலையுமே ஹீரோக்கு சலிச்சவங்க இல்லைன்னு சொல்லி காமிச்சிருக்காங்க. ஸோ நீங்களும் படம் பார்த்தா உங்களுக்கு தெரியும், ரொம்ப நாளுக்கு அப்புறம் தமிழ் பேசுகிற ஒரு பொண்ணு பெரிய ஹீரோயின் ஆவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ அவங்க மேலே எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது. ஸோ நல்லா எந்த வகையிலையுமே படத்தை வந்து என்ன சொல்கிறது, இவர் ஒருத்தர் இந்த பக்கம் டாப் கியரில் போகக்குள்ள கொஞ்சம் கூட சளைக்காமல் என்ன சொல்கிறது, ஒரு வீல் ரெண்டு வீலும் ஒன்றா போகணும்ல, அந்த மாதிரி அவங்க ஓடி வந்திருக்காங்க படத்தில். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும், படம் பார்த்தா உங்களுக்கு அது தெரியும்.
அதுக்கு காரணம் சார் இவர் தான் உட்காந்து பத்து மானிட்டர் பேசு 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 முழுக்க முழுக்க அந்த அனுபமா என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்களோ, ஆக்சுவலி அவன் அனுபமா எப்படிப்பட்ட கேரக்டர்னா ரொம்ப ஒரு மாதிரி ஷை டைப்பு. அவங்கள்ட்ட நீங்க பேசுனீங்கன்னா ப்ரோ எனக்கு நடிக்கவே வராது ப்ரோ, நான் நடிக்கவே மாட்டேன் ப்ரோ, அப்படிப்பட்ட ஒரு ஆளை லிட்ரலி இந்த கேரக்டருக்கு என்ன வேணுன்றது வேலை எப்பயுமே நான் டேரக்டரோட ப்ளஸ் என்னன்னா வேலை வாங்க தெரிஞ்சிருக்கணும். இவனுக்கு வேலை வாங்க தெரியும். அது என்ன பண்ணுவான், அந்த பொண்ணுகிட்ட கரெக்டாக பண்ணிருக்கான். அது இந்த பையனால தான் அந்த இப்போ சொல்கிற டாப் கீர் அதுக்கெல்லாம் காரணம் இவன். இவன் புட்ட அந்த புஷ்ஷு தான் அந்த பொண்ணு கரெக்டாக பண்ணது. ஸோ Obviously team work.
நல்லபடியாக பண்ணியிருக்காங்க.
ஒரு படத்துக்கு மிகப்பெரிய விஷயமே வந்து ப்ரொமோஷன் தான். ஸோ அதுக்கு வந்து ஹீரோவுமே ஹீரோனி தான் ரொம்ப மெயின். ஸோ டேரக்டர் அவங்க எல்லாம் ப்ரொமோஷனுக்கு வராங்க. ஸோ இதில் வந்து ஹீரோயினே இல்லை, என்ன ரீசன் சார் ப்ரொமோஷனுக்கு வரல?
சார் அவங்களுடைய பர்சனல் ரீசன் அது நான் என்னன்னு நம்ம சொல்ல முடியாது. அவங்களுடைய சுச்சுவேஷன் என்னவா எதுவாக வேணா இருக்கலாம். அவங்க ஒரு ஆர்டிஸ்ட் வேறு ஏதாவது கமிட்டாக இருக்கலாம், அதனால இருக்கலாம். பட் எங்களுக்கு என்னன்னா, எங்கள் ஒன் மேன் ஷோ நாயகன் இருக்கிறாரு, அவர் எங்களுக்கு போதுமானது சார். அதான் சொல்லுவாங்கல்ல, உன் தலைவன் முகம் தான்டா பிராண்டுன்னு. அந்த மாதிரி எங்க ஆளோடைய முகம் தான் எங்களுக்கு பிராண்டு.
ஐயோ ஐயோ ஐயோ.
அது ஏன் ஒரு பெருமையா கர்வமா நான் சொல்றேன் அப்படின்னா சார், இந்த படத்துல அவருடைய நடிப்பை தாண்டி ஒரு விஷயம் வந்து அவர் ரொம்ப யதார்த்தமா பண்ணியிருப்பார் சார். அதாப்பட்டது கூட நடிக்கிறவங்க, அங்கே செட்டில் இருக்கக்கூடிய கடைக்கோடி ஊழியர் வரைக்கும் எல்லார்ட்டையுமே அன்பாக வந்து பேசக்கூடிய ஒரு நபர். ஸோ இந்த படத்தை தூக்கிட்டு ஓடின ஒரு ஒன் மேன் ஷோ, அந்த ஒலிம்பிக் டார்ச் நாயகன்னு நான் அவரை சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து எல்லாத்துலேயுமே he was very supportive right from the day one till today, even till நம்ம அடுத்தடுத்த வேலைகளை கூட he was very supportive. So heroine வந்து அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கக்கூடிய காரணங்களால் அவங்களால இன்னைக்கு சுச்சுவேஷன் அட்டன் பண்ண முடியல. அதுதான் நிதர்சனமான உண்மை.
புரியுது சார். ஏன்னா ஆக்சுவலி ஏன் இந்த கொஸ்டின்ஸை நான் வச்சேன்னா, மோஸ்ட்டாக இது வந்து மக்கள் மத்தியில் எப்படி ரீச் ஆகும்னா, எல்லாரும் படம் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணிட்டாங்க, பட் ஆனால் வந்து ப்ரொமோஷனுக்கு வர மாட்டாங்க அப்படின்ற ஒரு ஆக்சுவலி ஒரு எல்லாருக்கிட்டே ஒரு பிம்பம் இருக்குது. படம் பண்ணுறாங்க, ப்ரொமோஷனுக்கு வந்து அந்த அளவுக்கு யாரும் இம்பார்ட்டன்ட் தர மாட்டுறாங்க.
அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறோம் சார். யாரும் நம்ம சொல்ல முடியாது. பெரிய பெரிய நடிகர்களே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஷெட்யூல் காரணமாக மற்ற சூழ்நிலைகளாக வர்றது கிடையாது. பட் ஆனால் நீங்கள் கேட்டது ஒரு நல்ல ஒரு நியாயமான ஒரு கேள்வி. இதுக்கு என்னுடைய ஹானஸ்ட் ரீசன் என்னன்னா, ஸோ இவரை மாதிரி ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டும் முன் வந்து தானாகவே முன் வந்து ப்ரொமோஷன்ஸ்னால் நாங்கள் வரோம் சார் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா அது வந்து ஒரு ப்ரொடியூசர்களாகிய எங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கும். இதை உங்கள் சேனலோட வாயிலாக மற்றவங்களும் இதை வந்து ஒரு கன்சிடரேஷனாக கன்சிடர் பண்ணி மற்ற ஆர்டிஸ்ட்டும் வாலண்டியராக வரணும் சார். நம்ம யாரையுமே ஃபோர்ஸ் பண்ணி கூப்பிட முடியாது, ஃபோர்ஸ் பண்ணி கூப்பிடவும் கூடாது. ஸோ அவங்க அதில் வந்து எங்கள் ஹீரோ வந்து எங்களுக்கு மிகப்பெரிய வரம் சார். ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு சின்ன ஈவெண்ட்டாக இருக்கட்டும் பெரிய ஈவெண்ட்டாக இருக்கட்டும் சார், இந்த மாதிரி சார்னா அவர் டிசைன் பண்ணி சொல்லுவார், சார் நீங்கள் நீங்கள் இருங்க சார், நான் வந்துடுறேன் சார் அட் எனி காஸ்ட். இன்னைக்கு கூட அவருக்கு வந்து ஹேட் அ டிஃப்ரெண்ட் ஷூட்டிங், வேறு வெளியூர் ஷூட்டிங் இருக்கும்போது அவங்கள்ட்ட ரிக்வஸ்ட் பண்ணி சார் ரெண்டு நாள் வர முடியாது சார், நான் நடிக்கிற படம் அந்த மாதிரி ரிலீஸ் ஆகக்கூடிய தருவாயில் இருக்குன்னு. அது எத்தனை பேர் சார் பண்ணுவாங்க அந்த மாதிரி. ஸோ அதில் வந்து உண்மையாக அவர் ஒரு கிஃப்ட். அவர் வந்து நாங்கள் வந்து படத்தில் வந்து ஒரு சின்ன சிவகார்த்திகேயன் தான் சொல்லுவோம். ஏன் அப்படின்னா அந்தளவுக்கு பிரம்மாண்டமாக நடிச்சிருப்பார். ஸோ அவர் தனுஷ் சாரோடைய ஒரு மிகப்பெரிய ஒரு அபிமானம் பெற்றவர்னு கூட சொல்லலாம். ஸோ அந்தளவுக்கு எளிமையாக, ஆமாம்மா ஆமாம் ஆமாம் ரொம்ப எளிமையாக இருப்பார் சார்.
ஆமாம், அது அந்த மாலை கூட அவர் கொடுத்தது தான்.
அதே மாதிரி அவரை வந்து இன்னொரு வகையில் பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் சார் மாதிரி, அஜித் சார் மாதிரி ரொம்ப வந்து அதாப்பட்டது சோசியலாக இருப்பார் எல்லாருக்கிட்டையுமே. அட் the same time வந்து பணிவாகவும் இருப்பார் சார். ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு தேவை அதுதானே. மக்கள் எண்ட் ஆஃப் the day ஆர்டிஸ்ட்டுக்கிட்ட expect பண்ணுறது என்ன? அவங்க சம்பாதிக்கிற கோடி கோடியான சொத்தா? கிடையாது. ஒரு ஸ்மைல், ஒரு சில், ஒரு ஹாய், ஒரு ஹலோ, அந்த கன்சோலிங்கான வார்த்தையாக இருக்கட்டும், செட்டில் இருக்கக்கூடியவங்க யாராக வேணா இருக்கட்டும் சார். அவர் புதுசாக இன்னைக்கு உங்கள்கிட்ட பழகுறாருன்னா கூட சார் நல்லா இருக்கீங்களான்னு உங்களை கேட்பார். அந்த மாதிரி ஒரு ஹெட் வெயிட் இல்லாத ஒரு ஆமாம் Yes, such a humble person.
ஆமாம், வந்ததும் அப்படி தான். எப்படி இருக்கீங்க?
So இவரை மாதிரி இருக்கக்கூடிய ஆர்டிஸ்டுகள் மென்மேலும் நிறைய பேர் நிறைய படங்களில் வளரணும். இவருக்கெல்லாம் நிறைய இன்னும் நிறைய வாய்ப்புகள் கிடைச்சி நிறைய பண்ணணும். இந்த படத்தின் வாயிலாக கண்டிப்பாக வந்து இவருடைய திறமை எல்லாருமே அவர் வந்து ஒரு நகைச்சுவை கதாபாத்திரத்திலையும் சப்போர்ட்டிங் கதாபாத்திரத்திலையும் பார்த்துருக்காங்க. இப்போ அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து ஹீரோவாக பண்ணார்னா எப்படி இருக்குங்கிறது எல்லாருமே எட்டி நின்று கீழே எல்ஐசி பில்டிங்கை பார்த்த மாதிரி தான் இருக்கும். அது நீங்கள் போய் படத்தில் பார்த்தா தான் தெரியும்.
எல்ஐசி பில்லிருந்து கீழே விழுந்தாதான் பயமா இருக்கு.
ப்ரோ ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி உங்களோட பாசிட்டிவ் தான் சொல்லிகிட்டே இருக்காங்க. ஸோ நீங்கள் அந்த அளவுக்கு சரி அவர் புரியுது சார், பா ஃபுல்லாகவே பாசிட்டிவாக சொல்லிட்டு இருக்கீங்க.
நெகட்டிவ்னு கேளுங்க, நெகட்டிவ்னு கேளுங்க, கேளுங்க. ஆ ஆ
எதனா ஒன்று ரெண்டு ஒரு நெகட்டிவ் என்ன என்னவா இருக்கும்?
ஓகே,
டைமுக்கு வர மாட்டாரு இதெல்லாம்.
அவரோட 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 நெகட்டிவான விஷயம் ஹானஸ்டாக சொல்ல போனால் நான் ஃபீல் பண்ண வரைக்கும் என்னன்னா, ஒன்றுமே இல்லை. அவர் ஒரு பாட்டு வச்சிருப்பார் செல்ல, நீ வேணா பாரு நான் ஆடும்போது தமிழ்நாடு என் பின்னாடி ஆடுன்னுவாரு. அது ஒண்ணு மட்டும் தான் எனக்கு அந்த பாட்டு கேட்கும்போது நீங்க அப்படி வச்சதுக்கு பதிலாக வந்து என்ன உண்மையா ஒரு நாள் நான் நடிகராய் ஆடுறத நீ பாரு, அப்ப அவரோட மீன் அந்த அந்த மீனிங்ல தான் அந்த பாட்டை வச்சிருப்பாரு.
ஓகே,
இல்லை, அது வந்து ஆடியன்ஸ் வேணும் போட்டு ப்ளே பண்ணி காட்டு. நீங்கள் வேணா சார் கால் பண்ணுங்க.
ஆஹ் அந்த நீங்க வேணா அதை கால் பண்ணுங்க, அந்த பாட்டு உங்களுக்கு உங்களுக்கு
நான் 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 கால் நான் கால்
இது
கேட்கும்,
பண்ணுறேன் நான் கால் பண்ணுறேன் சார் ப்ரோ.
நீங்களே பண்ணுங்க, சைலண்ட்லேருந்து எடுத்துருங்க
உங்களுக்கு அந்த ஃபோன் கேட்கும்.
அது ஏன்னா சொல்றதை விட என்ஜாய் பண்ணக்குள்ள தான் உங்களுக்கு அது தெரியும்.
அந்த பாட்டு. வேறு
நம்ம இப்ப ப்ரெஷர்ல ஏதாச்சும் ஒரு கால் பண்ணுவோம், இந்த மாதிரி ஒரு ரிங்டோனை கேட்டு
இப்பன்னு பார்த்து அமௌண்ட் முடிஞ்சு ரிங்டோன் வரலையா, எப்படி இருக்கும்?
நம்ம வந்து இப்ப சரியான ப்ரெஷர்ல இருக்கோம். சார் ப்ரோக்கு வந்து ஒரு கால் பண்ணணும், ஓகேங்களா?
ஆல்ரெடி பத்து கால் எடுத்திருக்க மாட்டேன்.
இப்போ வந்து பதினோராவது கால் போகுது சார். அந்த லைட் எல்லாம் ஆஃப் பண்ணுங்க, நான் ஒருத்தன் பிரைட்டா இருக்கீங்க.
நீ வேணா பாரு, நான் பெரிய நடிகனாகி ஸ்கிரீன்ல ஆடுவேன், தமிழ்நாடே ஆடும்.
ஆக்சுவலி இது என்னன்னா, இவங்க வந்து கான்ல இவர் ஃபோன் டக்குன்னு எடுத்துருவேன், இவன் ஃபோன் ஏன் எடுக்க மாட்டேன்னா சரி ஒரே விஷயத்தை பேசுவான் பேசிப்போம் அப்படின்னு சொல்லி, இல்லை அப்படின்னு சொல்ல மாட்டேன்.
இதான் வந்து
நான் ஏதாவது வேலையில இருப்பேன். சரி இவன் என்ன பேசினா ஒரு பத்து நிமிஷம் பேசணும்னு இருக்காங்க, இரு பேசலாம்னு இருப்பேன். இவன் என்ன பண்ணுவான் அப்பன்னு பார்த்து, சார் அவன் பேமெண்ட் பண்ணல சார், அவன் இது பண்ணல சார், அவன் இது பண்ணல சார், ஏதாவது கால் பண்ணுவான். அப்பன்னு பார்த்து இவன் கான்ல பண்ணுவான், இவனுக்கு திட்டவும் முடியாது, அங்க திட்டிட்டு இருப்பான். இப்ப இந்த ஆள் தமிழ்நாட்டுல ஆடினா என்ன ஆடினா என்ன, தெருவுல பிச்சை எடுத்தா என்ன, எனக்கு தேவையா? அப்ப எடுத்திருப்பேன், சார் ஹலோ சார் இப்ப சார் உங்க பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு. அந்த மாதிரியான ஒரு டைப் தான் இவரு. அதெல்லாம் சம்டைம்ஸ் எனக்கு நான் நான் இது எப்போ வச்சேன்னா, ரெமோ டைம்க்கு அப்புறம் தாண்டி நான் கலக்க போகுது யாரு சாம்பியன்ஸ்லாம் ஷோ பண்ணிட்டு இருக்கும்போது I was like okay நம்ம ஒரு மோட்டிவேஷனாக வச்சுப்போம், யாராவது நம்ம கிட்ட வந்து யாராவது ஃபோன் பண்ணாலுமே நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கணும்னு சொல்லி ஆரம்பிச்சது. இப்போ இரிட்டேஷன் ஆயிடுச்சு இவங்ககிட்ட, இவங்கிட்ட மட்டும்.
எவ்ரி மூமெண்ட் நீங்கள் அவர் கூப்பிட்டீங்கன்னா எப்போ இருந்தாலும் அவர் ஷூட்டிங்கில் இருந்தாலும் திரும்ப வந்த உடனே தானாகவே வந்து சார் ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சு கூட சார் நான் அந்த மாதிரி இருந்தேன் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர். ஸோ அது அவருடைய பாசிட்டிவான விஷயம். அவரோட ரிங்டோன் எனக்கு பிடிக்கல, அதான் நெகட்டிவான விஷயம். ஆமாம்.
இவங்க கிட்ட சொல்லுவாங்க பாருங்களேன்,
இல்லை, நானும் ரொம்ப நாள் யோசிச்சுட்டு இருக்கேன். நெகட்டிவாக சொல்கிறது வந்து சாரை பற்றி ஒன்றுமே இல்லை ஆக்சுவலாக, அதுதான் உண்மை.
செட்டில் எதனா செட்டில் நடந்தது
செட்டில் எல்லாம் இல்லை
ஒன்னா ரெண்டா ஒரு குடைச்சலா ரெண்டு குடைச்சலா?
அப்பா அதுதான் அதுதான் நம்மளோட வேலை. நம்ம அங்க அதுக்கு தானே நம்ம அதுக்கு தானே.
வடிவேலு சொல்லுவார் இல்லையா, என்கிட்ட சரசம் பண்ற கிடையாது, உங்க ஆத்தா அப்பா உங்களை
ம்.
அது சார் மட்டும் இல்ல, செட்ல இருக்கிற கடைக்கோழி ஊழியன் கூட இன்னைக்கு காலையில எழுந்து டேரக்டர் பிரச்சனை பண்ணணும்னே வந்தீங்களா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும்.
பெற்று வச்சு.
அது நார்மல் தாங்க. அதை தாண்டி சார் மேல சார் கிட்ட நெகட்டிவ் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது.
சரி.
Good soul, good art. அந்த டே ஒன் இந்த கதையை அவர் எப்படி ரசிச்சாரோ இன்ன வரைக்கும் அவர் அப்படியே ரசிச்சிருக்காரு. ஸோ அவரால் தான் நான் டேரக்டர் ஆயிருக்கேன். ஸோ இதுதான் உண்மை.
சூப்பர்.